வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம் உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த இலங்கை பாராளுமன்றத்தில் வந்து கேள்வி நேரத்தின் பொழுது வந்து இலங்கையின் கௌரவ பிரதமர் கரணி அமரசூரியா அவர்கள் வந்து இலங்கையில மாணவர்களுக்கான இரண்டாம் மொழி கற்கை தொடர்பாக ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். யாரும் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
இன்றைக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் கௌரவ பிரதமர் கரணி அமரசூரியா அவர்கள் வந்து மிக ஒரு அதிரடியான கருத்தொன்றை தெரிவிச்சிருக்காங்க. என்ன கருத்துன்னு சொன்னா தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. இரண்டாம் மொழி கற்கை, அதாவது இரண்டாம் மொழி கற்கைன்னு சொன்னா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாம் மொழின்னு சொன்னால் ஆங்கிலம் கற்றுக்கொள்கிறாங்க, சிங்கள மொழி கற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் சிங்கள மொழியை வந்து கட்டாய பாடமாக மாற்ற இருக்கிறாங்க. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. நான் உடனே சிங்கள மொழியை கட்டாய பாடமாக மாற்றி இருக்கிறாங்கன்னு சொன்னால் சிங்கள மொழி வந்து தமிழர்களுக்கு மாத்திரம் அல்ல, தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும். இது வந்து என்ன சொல்றது, சிங்கள மொழியில தாய்மொழியாக கொண்டு கற்கிறவர்களுக்கு வந்து இரண்டாம் மொழியாக தமிழ் மொழியும், அதாவது தாய்மொழி தமிழாக கொண்டு கற்கிறவர்களுக்கு வந்து இரண்டாம் மொழியாக சிங்கள மொழியையும் கற்பிக்கிறதுக்கான நடவடிக்கையை வந்து இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து முன்னெடுத்திருக்காங்க. நிச்சயமாக அதன்படி 6ஆம் வகுப்பு தொடக்கம் 9ஆம் வகுப்பு வரை வந்து சிங்கள மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு வந்து இரண்டாம் மொழியாக தமிழ் மொழியும், தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு வந்து இரண்டாம் மொழியை சிங்களமாகவும் கற்கிறதுக்கு இப்போ இலங்கையை ஆண்டு கொண்டிருக்கிற அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. நிச்சயமாக இன்றைய பாராளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் வந்து கௌரவ பிரதமர் அவர்கள் இந்த என்ன சொல்றது விடயத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க பாராளுமன்றத்தில், இலங்கை பாராளுமன்றத்தில். அதன்படி ரெண்டாம் மொழி கற்கைக்கான ஆசிரியர்களை வந்து தயார் பண்ண வேண்டிய அவசியத்தில் அரசாங்கம் இருக்கிறதன் அடிப்படையில் வந்து நிச்சயமாக அதுக்கான ஆசிரியர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான ரெண்டாம் மொழி என்ன சொல்றது கற்கை பயிற்சி வழங்கப்படும் சொல்லி பாராளுமன்றத்தில் வந்து இன்றைக்கு கௌரவ பிரதமர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. நம்மளுடைய கருத்தை இதில் தெரிவித்துக் கொள்றோம். நிச்சயமா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, இலங்கையில தேசிய மக்கள் சக்தி வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து கூடுதலாக தமிழர்கள் மீது வந்து ஒரு அன்பை செலுத்துறாங்க. நிச்சயமா அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம வந்து தமிழ் தேசியம் பேசுறவர்களாம் இல்லையான்னு சொல்லி நீங்க வந்து உடனே டேய் நீ என்னடா மாறி கேட்கிறான்னா நிச்சயமாக நல்லதை பாராட்ட வேண்டிய அவசியத்தில் இருக்கும். இந்த அரசு வந்து தமிழர்களுக்கு சம உரிமை வழங்குறதுல எத்தனிச்சு கொண்டே இருக்காங்க. அதுல எந்த நம்ம வந்து மாற்று கருத்தையோ அந்த அரசை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு முதல் இருந்த அரசை விட இப்ப இருக்கிற அரசு வந்து நிச்சயமாக தமிழர்களுக்கு எந்தவித ஒரு பாதகம் இல்லாத அரசு தான். என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து என்னுடைய கண்ணோட்டத்துல நான் இதை பேசுறேன். இவர்கள் எல்லாருக்குமே சமநிலையாக சமனாக போகணும்னு நினைக்கிறாங்க. இந்த அரசுக்கு வந்து நாம கூடுதலான முறையில வந்து கிட்டத்தட்ட 7ஆம் மாசம், 7 மாசம் முடிஞ்சு 8ஆம் மாசம் கூடுதலான அவங்களால இந்த இந்த காலப்பகுதியில வந்து என்னென்ன திட்டங்களை கொண்டு வர முடியுமோ அதையும் கொண்டு வந்து இந்த மக்களை என்ன சொல்றது ஒற்றுமைப்படுத்தி பிரச்சனை இல்லாத ஒரு நாடாக கொண்டு போகணும்னு முயற்சி செய்கிறாங்க. முதலாவது அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ எங்களுக்கு மட்டும் இரண்டாவது மொழி திணிச்சிருந்தா அது ஒரு குற்றமாக நாங்கள் கருதலாம். ஆனால் இந்த இலங்கையில் இருக்கிற அனைவருமே சமனாக வாழணும்னு சொன்னால் இதுதான் சரியான திட்டம். இந்த திட்டங்களை வந்து ஏற்கனவே அமல்படுத்தியிருந்தால் இந்த நாட்டில் இந்த வேற்று பிரச்சனைகள்லாம் வந்திருக்கான்னு நான் என்னுடைய கருத்து. என்னை பொறுத்த மட்டும் இதை நாங்கள் வரவேற்று ஆகணும். என்னன்னு சொன்னால் நம்ம வந்து சிங்களத்தை கற்றுக்கொள்கிறோம்னு சொன்னால் அவங்க வந்து எங்களோட தமிழை கற்றுக்கொள்கிறாங்க, முடிஞ்சுது. இப்போ நீங்கள் அதுக்கு இப்போ தமிழ் தேசியவாதிகள் வந்து என்ன பேசலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் எல்லாருமே என்ன சொல்றது சந்தோஷமாக எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொண்டு இந்த அரசை தாண்டி நம்ம வந்து தமிழ் உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம்னு சொன்னால் எனக்கு சந்தேகம். இந்த அரசிட்ட நாம் வந்து அன்பாக கேட்டு எங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு என்ன தமிழர்களுக்கான நில அதிகாரம், என்ன சொல்றது காவல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். என்னை பொறுத்த மட்டும் இவர்கள்ட்ட பெற்றுக்கொள்ளாட்டி இனி வாழ்க்கையில நீங்கள் யார்கிட்டையுமே பெற்றுக்கொள்ள மாட்டீங்க. என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்றைக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் கேள்வி நேரத்தின் போது இலங்கையின் கௌரவ பிரதமர் அவர்கள் வந்து இரண்டாம் மொழி கற்கை தொடர்பாக சில கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோல பார்த்தோம். இது போல இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.